டேய் நல்ல வேலைடா, இந்த ஒரு டிடிஎஃப் வந்துட்டு நம்ம விஷாலுக்கு போயிருன்ட்டு நான்லாம் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா தலைவருக்கு வந்துட்டு போயிருச்சு. இதோ எனக்கு தெரிஞ்சு அந்த டாஸ்க்கு ரொம்ப உழைச்சாரு அப்படிங்கறத என்னாலே ஏத்துக்க முடியும். கண்டிப்பா வந்துட்டு இந்த கேம்ல வந்துட்டு இந்த டிடிஎஃப் வந்துட்டு இந்த ஒரு எல்லா டாஸ்க்கும் சரி செம்மையா வந்துட்டு கேம் பிளே பண்ணாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா அவர் இருக்கிறதா இல்லாம இருக்கிறதா அப்படிங்கிற நிலைமை வந்துட்டு போன வாரம் இருந்துச்சு. ஆனா இந்த வாரம் வந்துட்டு கண்டிப்பா அவர் இருந்தே ஆகணும்டா, டாப் ஃபைனலுக்கு போயிட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவருக்கு வந்து வியூஸ் அந்த ஒரு பீஸ்ட் ஓகேங்களா, டாஸ்க் பீஸ்ட்னாவே அவங்க அக்கா வந்துட்டு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இதை வச்சு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கோ, Rayan தான். ரயனுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு டிடிஎஃப் வந்துட்டு அவருக்கு தான் கிடைச்சிருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு நியூஸ் வந்துருச்சு, கன்ஃபார்ம் நியூஸ் தான். அண்ட் இதை பார்க்கும்போது எல்லாரும் நினைப்பாங்க, இவருக்குலாம் போயிருக்க வேணாம்டா, இப்படிலாம் போயிருக்க வேணாம்டா, அப்படிலாம் போயிருக்க வேணாம்டா அப்படிங்கிற மாதிரி நினைப்பானுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ரயனுக்கு போனது 100% ஓகே, என்னை பொறுத்தவரை ஓகே. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பாயிண்ட்டுமே அவர் தான், 7 பத்தியுமே காலி பண்ணது அவர் மட்டும் தான். 1 on 1 அந்த ஒரு ஃபைட் பண்ணாரு ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து எல்லாமே சூப்பரா கேம் எல்லாமே சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட ஸ்கோர் போர்டு அந்த ஒரு டாஸ்க்ல இருந்து எல்லாமே வந்துட்டு வேற ரகமா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு டிசர்வான ஆளு, எனக்கு தெரிஞ்சு டிடிஎஃப்கான டிசர்வான ஆளு வந்துட்டு Rayan தான் அப்படிங்கிறது எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டா தெரிஞ்சு போச்சு. ஆனா இதுல வந்துட்டு ஏன்டா விஷாலை பத்தி பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, விஷால் அங்க எதுவுமே பண்ணல. ஃபர்ஸ்ட் ஒரு 2 டாஸ்க்ல வந்துட்டு நல்லா பண்ணாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் நினைப்பு அங்க இருந்துச்சா இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் இருந்துச்சா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா அவர் அடி வாங்க ஆரம்பிச்சாப்ல. ஆனா ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நான் இருக்கும்போது விஷாலு கன்ஃபார்மா விஷாலுக்கு தான் வரும், விஷாலுக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த விஷாலுக்கு வந்துட்டு அந்த ஒரு பாயிண்ட் வரல. நல்ல வேளை என்னை பொறுத்த வரைக்கும் அது விஷாலுக்கு வரலையா ஓகே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நானே ஏத்துக்கிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா Rayan வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா ரயனுக்கு போயிருக்க கூடாது, ரயனுக்கு வந்துட்டு டிடிஎஃப் போயிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதுல ஒரு ரூமர்ஸ் வந்து கிளப்பிட்டு இருக்கானுங்க. இந்த யார் பிஆர் டீம்னு தெரியல, அது நம்ம இவருக்கு தான் அப்படிங்கிறது நான் சொல்ல விரும்பல. அண்ட் ஏதோ ஒரு பிஆர் டீம் ஓகேங்களா, ஏதோ ஒரு பிஆர் டீம் வந்துட்டு வேலை பாக்குறானுங்க. அண்ட் இவருக்கு போயிருக்கிறதுக்கு வேஸ்ட், இவருக்கு போயிருக்கிறது வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்டு இவனுங்க பீஸ்ட போயிட்டு வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு கிடக்குறானுங்க. அவங்க அக்கா வந்துட்டு சொன்ன மாதிரி வந்துட்டு தரமா இறங்கி எல்லா டாஸ்க்குமே தரமா இறங்கி தரமா வேலை பார்த்து சூப்பரா வந்துட்டு விளாண்டு எடுத்துட்டாப்ப. அண்ட் இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது ஒவ்வொரு டாஸ்க்கும் மேக்சிமம் வந்துட்டு ஒரு பிசிக்கலு அண்ட் ஒரு மைண்ட் கேம் அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒவ்வொரு டாஸ்க்குமே இருக்குது. மேக்சிமம் வந்துட்டு மைண்ட் கேம்ல மட்டும்தான் வந்துட்டு இருக்குது ஓகேங்களா. Mind game and physical task வந்துட்டு ஓரளவுக்கு தான் இருக்குது. அண்ட் இந்த டாஸ்க்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு சின்ன பிள்ளைங்க வைக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் நான் ஃபர்ஸ்டே வந்துட்டு சொல்லியிருந்தேன், சின்ன என்னடா இந்த டாஸ்க்லாம் வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சா சின்ன பிள்ளை பாக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். அண்ட் அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு டாஸ்க் வந்துட்டு பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சு ஓகேங்களா, பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலா வந்துட்டு ரயனுக்கு வந்துட்டு இந்த ஒரு டிடிஎஃப் வந்துட்டு கிடைச்சிருக்குது. இதை வந்துட்டு யாருக்கு வந்துட்டு அப்செட் படிக்கப்பட்டீங்க, ஐயோ ரயனுக்கா இவருக்கு வந்துட்டு கிடைச்சதே வேஸ்ட் அப்படிங்கிறது யாருக்கு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு, அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And next voting list.